وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு நிகழ்வுகளில் மிக முக்கியமாய் திரும்ப திரும்ப நினைவு கூறப்பட வேண்டிய நிகழ்வு பெருமானாரின் வாழ்வில் நடந்த மிஃராஜ் என்கிற நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலிருந்து புராக் என்கிற வாகனத்தின் மூலமாக பைத்துல் முகத்தஸிற்கு சென்று அங்கு எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையை நடத்தி முடித்து பிறகு அங்கிருந்து 7 வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹாவை கடந்து அல்லாஹுவை தரிசித்துவிட்டு தொழுகையை பெற்றுவிட்டு வந்த உன்னதம் நிறைந்த பயணம்தான் மிஃராஜ் என்கிற பயணம். மிஃராஜ் என்கிற பயணம் திரும்ப திரும்ப நினைவு கூறப்பட வேண்டிய மிக முக்கியமான பயணம். நாயகத்தின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதமாய் பார்க்கப்படக்கூடிய ஒன்று மிஃராஜ் என்கிற பயணம். நாயகத்தின் அற்புதங்களை எல்லாம் தொகுத்து எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள், பெருமானாருக்கு ஏற்பட்ட நிகழ்த்திய அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதம் எதுவென்றால் திருக்குர்ஆன் தன்னிகரற்ற அற்புதம். திருக்குர்ஆனுக்கு ஈடாய் இணையாய் எந்த அற்புதத்தையும் சொல்ல முடியாது. எல்லா அற்புதங்களையும் காட்டி உயர்ந்து நிற்கக்கூடியது திருக்குர்ஆன் என்பார்கள். திருக்குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் மிகச்சிறந்த அற்புதம், உயர்ந்த அற்புதம் எதுவென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் ஒரு சில பகுதிகளில் அல்லாஹுவை சந்தித்து விட்டு வந்த மிஃராஜ் என்கிற பயணம்தான் திருக்குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் மிகச்சிறந்த உயர்ந்த அற்புதம் என்பதாய் வரலாற்று ஆசிரியர்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அது அற்புதம் நிறைந்த பயணம் என்பதினால்தான் அல்லாஹ் இந்த பயணத்தை குறித்து திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிற போதே சுபஹான என்கிற வார்த்தையை போட்டு துவங்குகிறான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இரவின் ஒரு சில பகுதிகளில் தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து சென்ற தன் இறைவன் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பொதுவாகவே ஆச்சரியம் நிறைந்த விஷயத்திற்கு, வியப்பிற்குரிய விஷயத்திற்கு மாத்திரம்தான் சுபஹான் அல்லாஹ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். எது சாதாரணமான விஷயமாயிருக்குமோ அதுக்கு சுபஹான் அல்லாஹ் என்று சொல்ல மாட்டோம். மிஃராஜ் ஆச்சரியமானது, வியப்பிற்குரியது. எனவேதான் அல்லாஹ் சுபஹான என்கிற வார்த்தையை போட்டு துவங்கியுள்ளான் என்கிற பார்க்கிறோம். மிஃராஜ் நாயகத்தின் வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்துவதற்குண்டான காரணம் என்ன? பல்வேறு காரணங்கள் உள்ளன. முதல் காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய மாண்பு, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பு, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ஆற்றல் எல்லா நபிமார்களையும் விட உயர்ந்தது, சிறந்தது என்பதை எல்லா உம்மத்தினர்களும் விளங்க வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். எந்த உம்மத்தும் பெருமானாரை விட தங்களுடைய நபியை உயர்த்தி பேசிவிடக் கூடாது என்பதற்காக, எங்க நபியை போல உங்க நபி இல்ல, உங்கள் நபியை விட எங்களுடைய நபி சிறந்தவர்கள் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவே, பெருமானாரின் அந்தஸ்தை விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் மிஅராஜை ஏற்படுத்தினான் என்று சொல்லுகிறார்கள். நினைத்து பாருங்கள், அல்லாஹ் நாடி இருந்தால் நாயகத்தை டைரக்டா மக்காவிலிருந்து வானத்திற்கு அழைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி செய்யவில்லை. மக்காவிலிருந்து முதலாவதாய் பைத்துல் முக்கத்தஸிற்கு பெருமானார் போனார்கள். அங்கு எல்லா நபிமார்களுக்கும் இமாமத் செய்தார்கள். இதற்கு பின்புதான் வானலோக பயணம் என்பது துவங்கியது. ஏன் இந்த ஏற்பாடு அல்லாஹ்வால் நிகழ்த்தப்பட்டது? அத்தனை நபிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத் செய்தது என்பது எல்லோரையும் விட இந்த நபி சிறந்தவர். இவர்கள் தோன்றியது வேண்டுமானால் இறுதியாக இருக்கலாம், காலத்தில் வேண்டுமானால் பிந்தியவராய் இருக்கலாம், ஆனால் எல்லோரையும் விட இவர்தான் சிறந்தவர் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து குர்ஆன் பேசுகிற ஒரு செய்தி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், ரப்பே உன்னை பார்க்க வேண்டும், உன்னுடைய காட்சியை காட்டு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹு சொல்வான், முடியாது, என்னை பார்ப்பதற்குண்டான ஆற்றல் உனக்கு இல்லை என்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் மீது கொண்ட காதலினால் பிடிவாதம் பிடிப்பார்கள். அல்லாஹு சொல்வான், என் பேரொளியிலிருந்து ஒரு சிறு துளியை, ஒரு சிறு துகளை இருக்கக்கூடிய மலையின் மீது தோன்றச் செய்கிறேன். அந்த மலை இருந்தால் என்னை பார்ப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பேரொளியில் இருந்து ஒரு சிறு துகள் மலையின் மீது படும், அந்த மலை சுக்குநூறாய் வெடித்து சிதறும். குர்ஆன் பேசக்கூடிய வார்த்தைகள், ஃபலம்மா தஜல்லா ரப்பு லில் ஜபல் ஜஅலஹு தக்கா, அந்த மலை வெடித்து சிதறியது. வஹர்ர மூசா சஈகா, அந்த காட்சியை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தாங்க முடியாமல் அப்படியே மயக்கமுற்று விழுந்தார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, அந்த பேரொளி மலையின் மீது பட்ட அந்த ஒரு சின்ன காட்சியை, நிகழ்வை மாத்திரம்தான் பார்த்தார்கள். ஆனால் அதையே அவர்களால் தாங்க முடியவில்லை. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹாவை கடந்து அல்லாஹுவை எந்த திரையும் இல்லாமல் எந்த தடுப்புகளும் இல்லாமல் குர்ஆன் பேசக்கூடிய வார்த்தை ஃபகான காப கௌசைனி அவ் அதுனா, வளைந்த வில்லினுடைய இரு முனைகள் எவ்வளவு பக்கத்தில் இருக்கும் அதுபோல் நாயகம் நெருக்கமாயிருந்து அல்லாஹ்வை பார்த்தார்கள், அல்லாஹ்விடத்தில் உரையாடினார்கள் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அவ்வளவு சிறப்பை பெருமானார் அல்லாஹ் கொடுத்திருந்தால் எந்த நபிக்கும் வழங்காத ஆற்றலையும் மகத்துவத்தையும் அல்லாஹ் நபிக்கு வைத்திருந்தான் என்பதை காட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான் என்கிறார்கள். இரண்டாவது காரணம் லினுரிய ஊமின் ஆயாத்தினா, குர்ஆன் சொல்கிறது பெருமானாருக்கு ஏன் மிஅராஜ்? லினுரிய ஊமின் ஆயாத்தினா, அல்லாஹ்வுடைய எல்லா அத்தாட்சிகளையும் நாயகத்திற்கு காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் மிஅராஜை ஏற்பாடு செய்தான். வானலோகத்தை பார்க்க வேண்டும், சுவனத்தை பார்க்க வேண்டும், நரகத்தை பார்க்க வேண்டும், மலக்குமார்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டும், கடைசியாய் அல்லாஹுவையே பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு. ஏன் அல்லாஹ் இந்த ஏற்பாடை செய்தான்? எதற்காக இந்த காட்சியை அல்லாஹ் காட்ட வேண்டும்? அவசியமா தேவையா என்றால் ஒரு தேவை இருக்கிறது. எந்த நபரும் இந்த உம்மத்தினர்களை பார்த்து அல்லாஹ் ரசூலை கொண்ட ஈமான் கொண்டிருக்கின்ற நம்மை பார்த்து உங்களில் ஒருவராவது சுவனத்தை பார்த்திருக்கிறார்களா? உங்களில் ஒருவராவது நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? சுவனம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், நரகம் இருக்கிறது என்று நம்புகிறீர்கள், அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்று சொல்கிறீர்களே, சாட்சி யார் என்று கேட்டால் பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்கு சாட்சியாய் நாயகத்தையே அல்லாஹ் ஆக்கினான். அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு காட்டிக் கொடுத்தான். எனவே மிஅராஜ் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது காரணம், மிக முக்கியமான காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்பட்டு அந்த நபித்துவ பணியை பெருமானார் செய்ய துவங்கிய போது அவர்களுக்கு வந்த எல்லா பிரச்சனைகளின் போதும் பெருமானாருக்கு பக்கபலமாய் உறுதுணையாய் இருந்தவர்கள் இரண்டு நபர்கள். ஒன்று நாயகத்தின் பெரிய தந்தை அபூ தாலிப், இன்னொன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்குரிய துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
இந்த இருவரும் நாயகத்தை ஒரு அரண் போல் நின்று எதிரிகளிடம் இருந்து பெருமானாரை காத்தார்கள். எல்லா விதமான உதவியும் செய்தார்கள். அபூ தாலிப் அவர்கள் இருந்த வரைக்கும் நாயகத்தின் மீது கை வைக்க வேண்டும் என்கிற துணிவு கூட குறைஷிகளுக்கு வரவில்லை. பெருமானாரின் பிரச்சாரத்தின் வீரியத்தை குறைக்க வேண்டும் என்றாலும் அபூ தாலிபிடத்தில் வந்துதான் சொல்வார்கள், நேரடியாய் நாயகத்திடத்தில் மோத மாட்டார்கள். எனவேதான் பெருமானாரிடத்தில் கேட்கப்படும், நாயகமே, உங்களுக்கு ஏராளமான உதவிகளை அபூ தாலிப் செய்தார், அந்த உதவிகளுக்கு கைமாறு செய்திருக்கிறீர்களா என்று கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ ஃபீ லஹ்லாஇம் மின் நார் லௌலா அன லகான ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். அவர் நரகத்தினுடைய மேல்தட்டில் இருக்கிறார், நான் மாத்திரம் இல்லை என்றால் நரகத்தின் அடித்தட்டில் அவர் இருந்திருப்பார். எனக்கு செய்த உதவியின் காரணமாய், எனக்கு செய்கிற உபகாரத்தின் காரணமாய், எனக்காக வேண்டி அல்லாஹ் அவரை நரகத்தின் மேல் தட்டில் கலிமா சொல்லாததின் காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்கிறோம். எப்படி அபூ தாலிப் அவர்கள் பெருமானாருக்கு உறுதுணையாய் பக்கபலமாய் இருந்தார்களோ அதே போல் எல்லா வகையிலும் ஒத்தாசையாய் இருந்தவர்கள் தான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஒட்டுமொத்த ஊரும் உலகமும் நாயகத்தை பொய்ப்படுத்திய போது முதல் முதலாய் நாயகத்தை உண்மைப்படுத்தியவர்கள், ஈமான் கொண்டவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. எல்லோரும் பெருமானாரை நிராகரித்த போது நாயகத்திற்கு ஒட்டுமொத்த தன்னுடைய சொத்தையும் வாரி வழங்கியவர்கள், தியாகம் செய்தவர்கள் அன்னை ஹதீஜா. எப்பொழுதெல்லாம் பெருமானார் சோர்வுற்று வீழ்வார்களோ நாயகத்திற்கு தெம்பூட்டியவர்கள், தன்னம்பிக்கையை விதைத்தவர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் வார்த்தைகளை சொல்லியவர்கள் அன்னை ஹதீஜா. எனவேதான் பெருமானார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தானதற்கு பின்பும் கூட காலமெல்லாம் அன்னை ஹதீஜாவை நினைத்து கொண்டே இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இருவரும் ஒருவர் பின் ஒருவராய் ஒரே ஆண்டில் மரணித்த போது பெருமானாருக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. கடும் துன்பத்திலும் துயரத்திலும் ஆழ்ந்தார்கள். வரலாற்றாசிரியர்கள் அந்த ஆண்டையே ஆமுல் ஹுசுன், அது கவலைக்குரிய ஆண்டு என்று சொல்வார்கள். இப்படி தன்னுடைய ஹபீப், தன் நேசர் கவலையில் இருக்க அல்லாஹு பொறுத்து கொள்வானா? எனவே அல்லாஹு நாயகத்தை அழைத்தான், பெருமானாருக்கு ஆறுதல் சொன்னான், நாயகத்திற்கு தென்பான வார்த்தைகளை சொன்னான், தன்னம்பிக்கையூட்டி மீண்டும் பெருமானாரை முன்பை விட பிரச்சாரத்தை வீரியமாய் முன்னெடுக்கக்கூடிய ரீதியில் இந்த பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். மிஅராஜ் என்பது நாயகத்திற்கு வழங்கப்பட்ட அற்புதங்களில், பேரற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதம் என்பதை விளங்க வேண்டும். அந்த அற்புதத்தை ஒவ்வொரு முஃமினும் நம்ப வேண்டும். அந்த மிஅராஜை நம்புவது என்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளமாகவும் நம்முடைய ஈமானுடைய அங்கமாகவும் இருக்கிறது. அந்த மிஅராஜை நம்பிக்கை கொண்டவர்களாக பெருமானாருடைய வாழ்க்கையை பின்பற்றி நடப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.